நம்ம பத்திரிகையாளர் மணி மாதிரி அவர் என்ன பேசுவார்னாக்க கரெக்டா ஒரு பாருங்களேன், ஃப்ளோவா ஃபுல்லா பேசிட்டு வருவார். கடைசியா ஒரே ஒரு வார்த்தையில அந்த பல்ட்டி அடிப்பாரு. ஆனால் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா இதுக்கு முன்னாடி பேசுறது போல பொய்ன்னு அர்த்தம். இப்ப நல்லா பேசிக்கிட்டே வருவாரு, ஆனால் இது தப்பு அப்படின்னு சொன்னார்னா ஆனால் என்ற வார்த்தைக்கு முன்னாடி பேசின அத்தனையுமே பொய்ன்னு அர்த்தம். அப்போ பத்திரிகையாளர் மணி வந்து நடுநிலை மாதிரியே காட்டிக்குவாரு, திமுகவின் எதிர்ப்பு மாதிரியே பேசுவாரு, ஆனால் அதிமுக அதை செஞ்சிடக்கூடாதுன்னு அப்படி பல்ட்டி அடிச்சிருவாரு. கேட்டா நடுநிலையாளர். அவருக்கு பணம் போவதும் திமுகவிடம் தான். இப்படி நடுநிலை பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் சுத்துறாங்க, இணையதளத்தை சுத்துறாங்க. நம்ம சந்த் செந்தில் வேல்லாம் எந்த லிஸ்ட்டுமே சேர்த்துக்க முடியாது. ஆஹ் குறைவா நடுநிலையாக குலைப்பவர்கள், மிதமாக குலைப்பவர்கள், ஓவராக குலைப்பவர்கள், இதை எல்லாத்தையும் தாண்டி குண்டானோட தூக்கிட்டு போய் அறிவாலயத்துக்கு முன்னாடியே குண்டானோட பந்தல போட்டு உக்காந்தாலும் நம்ம செந்தில் அவரை பத்தி பேச வேணாம், சொல்ல வேணாம், அவன் முழுக்க முழுக்க திமுக காரன். இப்படி பல சட்டப்புகள் இருக்கு. இப்படிதான் இந்த பெண் நிறுவனம் சரி திமுகவும் சரி ஊடகங்களை கையாளுது. இந்த திமுகன்னு மட்டும் சொல்ல, ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு எந்த ஒரு அரசியல் கட்சி வந்தாலுமே அவர்கள் ஊடகத்தை இப்படிதான் கையாளுவாங்க. குறிப்பா முதன்மை ஊடகத்தை யூடியூபர்ஸ் ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவ? மிஞ்சி மிஞ்சி போட்டா வழக்க போடுவ, வழக்க போட்டு உள்ள தூக்கி வைப்ப, வேற என்ன பண்ணிட முடியும்?